ஒரு முறை உன்னை கண்டேன், என்னை நானே கண்டு கொண்டேன். ஒரு முறை உன்னை கண்டேன், என்னை நானே கண்டு கொண்டேன்.
तेरा मेरा ये कैसा नाता समझ में ना रहा।
சத்குரு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ப பல்வேறு நல்ல இந்த பணிகளை இந்த பகுதியில் செஞ்சுட்டு இருக்கிறாரு. யோகா கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பல்வேறு சமுதாய பணிகளும் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த ஆண்டு அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இப்போ இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தொண்டாமுத்தூர் பகுதியில் மாரியம்மன் கோயிலில் மிகவும் சிறப்பாக அவருடைய அறுபத்தொன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி நிறைய மக்கள் வந்து கலந்துட்டாங்க. இப்போ உணவு அளிச்சிருக்கிறவங்க, அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் இன்னைக்கு காலையில் வந்து இங்கே அட்டுக்கல் ப பகுதியில் மலைவாழ் மக்கள் வாழ்கின்ற அட்டுக்கல் பகுதியில் ஒரு இருநூறு மக்களுக்கு உணவு அளித்து அங்கே பூஜை செய்து உணவளித்து வந்திருக்கிறோம். எனவே சத்குருவுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா விழா கொண்டாடுவது எங்களுக்கு மிக மிக்க மகிழ்ச்சி. அதே போல் இன்னும் தேவராயபுரத்திலையும் நரசிபுரம் இந்த ஊர்களெல்லாம் இப்போ நாங்கள் சத்குருடைய பிறந்தநாளை கொண்டாட போகிறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சுசீலா. சின்னப்பழத்துலேருந்து வர்றோம். தொண்டாமுத்தூர் மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே அவர் நல்லது பண்ணிட்டு வர்றாரு.
நமஸ்காரம். என்னோட பேர் மரகதம். நான் வேடப்பட்டி பகுதியில் இருக்கேன். இன்றைக்கி சத்குருவோட அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா தொண்டாமுத்தூர் பகுதியில் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். வருஷ வருஷம் அவரோட பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடுவோம். சத்குரு நீண்ட ஆயுளோட இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை.
நன்றி, வணக்கம்.
ஆண்டவன் அருள் புரிவார்னு நம்புகிறேன்.
एक नजर देखा तुझे, जान लिया मैंने मुझे, तेरी एक झलक में जान लिया मैंने मुझे।
தேடி தேடி என்னை பார்த்த பின்பும் உறவு விளங்கவில்லையே. தேடி தேடி என்னை பார்த்த பின்பும் உறவு விளங்கவில்லையே. நாடி நாடி அந்த நாட்டம் கொண்ட என் கண்கள் உறங்கவில்லையே. காட்சி தந்து என்னை ஆட்சி கொள்ளவே.
ஒரு முறை உன்னை கண்டேன், என்னை நானே கண்டு கொண்டேன். ஒரு முறை உன்னை கண்டேன்,
ஒரு முறை உன்னை கண்டே, என்னை நானே கண்டு கொண்டே.
என்னை நானே கண்டு கொண்டேன்.